ஹரே கிருஷ்ணா. பரம் ஜெயதே ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய் ஸ்ரீல குருதேவ். ஸ்ரீமத் பாகவதம் ஏழாம் ஸ்கந்தம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். பகவான் கண்ணபிரான் லீலைகள் செய்த ஸ்தலங்களில் தண்ணீர் சுவை குன்றும்படியாக துர்வாசர் சபித்திருந்தார். பொருத்தமில்லாத செயலை செய்துட்டனே அப்படின்னு அவர் வருத்தப்படுறார். இப்போ நாரத முனி தர்மர்கிட்ட, நீ நடத்துகிற யாகத்துக்கு பல ரிஷிகள் வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு உன்னுடைய யாகத்தில் பங்கேற்கணும் அப்படிங்கிற ஆசையோ தானம் பெற்று செல்லலாங்கிற நினப்போ அதெல்லாம் கிடையாது. அவங்க வந்ததுடைய காரணம் வேற. நீ பிரகலாதனோட பெரிய பாக்கியசாலி, இறைவன் உனக்கு உறவினராக உன் வீட்டிலேயே இருக்கிறார். அந்த பரமபுருஷன் இப்போது உன் சபையிலேயே இருக்கிறார். அவரை தரிசிக்கிற ஆவலில் தான் இந்த ரிஷிகணங்கள் இங்கே எழுந்தருளி இருக்கிறாங்க. தரிசன ஆவல் தான் இதற்கு முக்கிய காரணம் அப்படின்னு சொன்னார். நாரதருடைய சொல்ல கேட்டு தர்மராஜன் சபையில சுற்றி முற்றும் பார்க்கிறான். இங்கே இறைவன் இருக்கிறாரா அப்படின்னு தேடி பார்த்தான். அவனுக்கு பகவானுடைய தரிசனம் கிடைக்கல. துவாரகதீசனையும் பார்த்தான். ஆனால் தன்னுடைய மாமன் மகன் அப்படிங்கிற நினப்பில் பார்த்தார். அப்போ கிருஷ்ணர், நாரதர் பேசாமல் இருந்தால் நமக்கு நல்லது, பேசி பேசி என்ன பிரசித்தி பெற வச்சிருவார் போல இருக்கேன்னு பயந்து கண்ணை காட்டுறார். பேசாமல் இரும் அப்படின்னு சொல்லி கண்ணை காட்டுறார். ஆனால் நாரதரோ இந்த சபையில் ஜெகநாத் ஜெகத்காரணர் எழுந்தருளி இருக்கிறார் அப்படின்னு சத்தமாக சொல்கிறார். அப்போ அங்கே கூட்டத்தில் இருந்த பிரம்மதேவர், நாரதர் என்னத்தான் இப்படி சொல்கிறார் அப்படின்னு நினைக்கிறார். உடனே நாரதர் தர்மராஜர்கிட்ட, மன்னா, உலகை படைக்கிற பிரம்மாவுக்கே தந்தை இந்த சபையில் அமர்ந்திருக்கிறார்னு சொன்னார். தர்மர் கேட்குறார், எனக்கு தென்படலையே அப்படிங்கிறார். நாரதருடைய வாய் சும்மாவே இருக்காது. கிருஷ்ணர் நம்மக்கிட்ட கோபிச்சாலும் பரவாயில்ல, உண்மையை சொல்லி அவரை பிரசித்தி பெற வைக்கணும்னு நினைக்கிறார்.
அப்போ நாரதர் சொல்றார், ஸ்ரீ கிருஷ்ணரை நோக்கி ஜாடகாட்டி அயம் பிரம்ம அப்படிங்கிற ஸ்லோகத்தை வந்து சொல்றார். இது பாகவதத்தில் 7, 10, 48, 49 வருது. எனது அன்பார்ந்த மன்னனே, பாண்டவரான நீங்கள் அதிர்ஷ்டசாலிகள். ஏன்னா பரமபுருஷ பகவான் உங்ககிட்ட ரகசியமாக ஒரு சாதாரண மனுஷன் மாதிரி கூடவே இருக்கிறார். அவரை காண்பதற்காகவே சாதுக்கள் இங்கே கூடி இருக்கிறாங்க. கடவுளை அருவம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அருவ பிரம்மத்துக்கு இந்த கிருஷ்ணன் தான் அடிப்படை ஆதாரம். ஆனந்தத்தை நாடுகிற துறவிகளின் பேரின்ப பிறப்பிடம் இவர். உன்னதமானவர். இவர் உங்களுக்கு அன்பனாக, நலம் விரும்பியாக, தாய்மாமன் மகனாக இருக்கிறார். அவர்தான் உங்களுக்கு எல்லாம், உடலும் ஆன்மாவும் போன்றவர். வணக்கத்துக்கு உரியவர். ஆனாலும் சாதாரண வேலைக்கார மாதிரி இருக்கிறார். சில சமயம் எஜமானராட்டம் நடந்துக்கிறார். இப்படி நாரதர் வர்ணிக்கிறார். இந்த அயம் பிரம்மங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார். அருவ பிரம்மன் அப்படி வேதம் குறிப்பிடுது. அது அந்த வேதம் குறிப்பிடுகிற அந்த அருவ பிரம்மங்கிறது இறைவனைத்தான் குறிப்பிடுது. அது வந்து இவர் தான் நாரதருங்க பேசுகிறார். இதனால தான் கிருஷ்ணரும் பகவத்கீதையில் வேதேசிய சர்வேர் அகம் ஏவ வேத்யோ அப்படிங்கிறார். எல்லா வேதங்கள்லையும் எத்தனை வேதம் இருந்தாலும் அதுகளில் அறியப்பட வேண்டிய பரம்பொருள் மெய்ப்பொருள் நான் தான் அப்படிங்கிறார். நாரதர் பேச பேச பகவானுக்கு கூச்சமாக இருக்குது, குனிஞ்சுக்கிறார், முகத்தை மறைக்கிறார். நாரதர் சொல்றார், இந்த கிருஷ்ணருக்கு தன்னை, அதாவது மாறாத உண்மையை மறைபொருளாக வச்சுக்கிறது, அடுத்து பொய்யை வந்து பிரபலமாக்குறது, இவருக்கு இது சுபாவத்திலே இருக்குது அப்படின்னு சொல்றார். ஆத்ம அனுபூதியில கூட, அனுபூதினா சொந்த அனுபவம், ஆத்ம அனுபூதியில கூட விசுவாசம் வராது. ஆனால் நாரதர் போன்ற சத்குருவுடைய வார்த்தைகளில் அந்த குருவின் அல்லது குரு பரம்பரையின் கிருபையால் கேட்கிறவனுக்கு மன உறுதி உண்டாகும். இப்படியா தர்மராஜனுக்கு பகவானை தரிசிக்க வச்சார் நாரதர். அடுத்து பாகவதத்தில் மிஸ்ர பாவனை பேசப்படுது. 11லேருந்து 15ஆம் அத்தியாயம் வரைக்கும் உள்ள அத்தியாயங்கள் மிஸ்ர பாவனை பற்றி வருது. சாதுக்களின் வாசனைக்கு சத் அப்படின்னு பேர். ராட்சச வாசனை அசத்து. அசத்துனா பொய்யானது. ஆங்கிலத்தில் அசட்டுன்னு சொல்கிறாங்களே சொத்துக்கு, அது மாதிரி. மனிதனுடையது கலப்பட வாசனை, அதுக்கு மிஸ்ர வாசனைன்னு பேர். முதல்ல எனக்கு, அடுத்து மீதம் இருந்தால் தான் பிரத்தியா இருக்குங்கிற நினப்பு தான் மிஸ்ர வாசனை. அசத் வாசனை கெட்டது, சத் வாசனை நல்லது. ஆனால் அது புரியுது, ஆனாலும் அதன்படி யாரும் வாழ விரும்ப மாட்டாங்க. பிரகலாத சரிதம் கேட்ட தர்மராஜ் அதுக்கப்புறம் நாரதர்கிட்ட மனுஷ தர்மத்தை பற்றி கேட்கிறார்.
இதெல்லாம் 11வது அத்தியாயத்திலிருந்து 15 வரைக்கும் வருது. முதல் 4 சாதா தர்மமும் அடுத்து 15 வரைக்கும் விசேஷ தர்மமும் சொல்லப்படுது. மனுஷனுக்கு நல்ல துணைவன் தர்மம்தான். மற்றவங்க கை கொடுக்காத போதும் தர்மம் ஒருத்தனுக்கு கை கொடுக்கும். அதான் தர்மம் தலை காக்கும்னு சொல்கிறாங்க. அதில் நஷ்டம் வராது, நாசம் வராது. பொதுவாக மனுஷங்க செல்வத்தை தான் சுகசாதனமாக கருதி பின்னாடி ஓடுறாங்க. இது ஒரு அறியாமை தான். சுகசாதனம் உண்மையிலே தர்மத்தை தான் குறிக்கும். அதனால தான் அறத்துக்கு பிறகு பொருள், அப்புறம் இன்பம், இப்படி ஒரு வரிசையாக பேர் வச்சிருக்கிறாங்க. மனித சிருஷ்டியை முறையாக நடத்துவதற்கு பகவான் அமைச்ச சட்டங்கள் தான் தர்மம்னு சொல்லப்படுது. தர்மம் து சாக்ஷாத் பகவத் பிரணீதம் அப்படின்னு வரும். தற்கால சட்டம் சுகஜீவிகளால் அமைக்கப்பட்டது, தபஸ்விகளால் அமைக்கப்படலை. சுகஜீவிகள் சுயநலமிக்க கபடர்களாக இருப்பாங்க. அரசு, அதிகாரம், அந்தஸ்து, கல்வி இப்படி அத்தனையிலையும் ஊரை ஏமாத்துறவங்க சுகஜீவிகள். சுகநாட்டம் ஒருத்தனுக்கு இருந்தாலே அவங்ககிட்ட வந்து யோக்கியத்தன்மை இருக்காது. ராமராஜ்யத்தில் வசிஷ்டருடைய வாக்கு தான் சட்டமாக இருந்தது. மக்கள் ராமராஜ்யத்தை மீண்டும் ஸ்தாபிக்க முடிவெடுத்தா நல்லது. அது காலாகாலத்துக்கு மங்களம் தரும். முதல்ல சாதாரண தர்மத்துடைய 3 லட்சணங்கள் வர்ணிக்கப்படுது. அதாவது எல்லாருடைய அடுத்து தனித்தனி மனித தர்மம் சொல்லப்படுது. நாரதர் சொல்றார், தர்மத்தின் கதை ரொம்ப நீளம். தர்மம் பகவானுடைய திருவாயிலிருந்து வந்தது. நானே அதை நேரில் கேட்டேன். தர்மத்துக்கு 30 லட்சணங்கள் உண்டு. முதல்ல சத்தியம், கடைசியில் ஆத்ம சமர்ப்பணம். துவக்கம் சத்தியத்திலையும் முடிவு ஆத்ம சமர்ப்பணத்திலையும் எப்படி தர்மம் வந்து கட்டமைக்கப்பட்டு பாகவதத்தில் சொல்லப்படுது. சத்தியம் அப்படிங்கிறது இறைவனைத்தான் குறிக்குது, அவருடைய சொரூபம். சத்தியத்தில் அசையாத நம்பிக்கையோடு இருக்கணும். அது யதார்த்தமானது. எதனால் அனைவருக்கும் நன்மை உண்டாகுமோ அதுதான் சத்தியம் அப்படிங்கிற சொல்லாக சொல்லப்படுது. சத்தியம் பூதஹிதம் புரோக்தம் அப்படிம்பாங்க. ஸ்ரீ கிருஷ்ணனுடைய பொய்கள் கூட சத்தியம்தான். அதை பற்றி திருக்குறளும் இருக்கு. ஏன்னா கிருஷ்ணருடைய பொய்யினால உலகத்துல மங்களம் உண்டாகுது, நன்மைகள் பெருகுது. துரோணர் வந்து கடுமையா போர் செய்கிறார். மகாபாரத போர்ல அந்த சம்பவம். அப்போ கடுமையாக போர் செய்யும்போது அவருடைய கையில் ஆயுதம் இருக்கிற வரைக்கும் அவரை கொல்றது நடக்காத காரியம். என்ன பண்ணலாம்? அஸ்வத்தாமா அப்படின்னு அவருக்கு ஒரு புதல்வன் உண்டு. அவர் மேலே அவருக்கு புத்திர பாசம் உண்டு. அப்போ அஸ்வத்தாமாங்கிற பேர் உள்ள ஒரு யானையை கொன்னுட்டு துரோணர்கிட்ட போய், உங்கள் புதல்வன் அஸ்வத்தாமா செத்தான் அப்படின்னு கிருஷ்ணர் மூலமாக தகவல் தரப்படுது. இது பொய் அப்படின்னு துரோணர் நம்புகிறார். ஏன்னா கிருஷ்ணர் மேலே அவருக்கு நம்பிக்கை கிடையாது. கிருஷ்ணர் அநேக சமயங்களில் பொய் காரியங்கள் செய்திருக்கிறார். துரோணர் இந்த விஷயத்தில் கிருஷ்ணரை நம்பலை, ஆனால் தர்மரை நம்பினார். அவர் பொய் பேச மாட்டார் அப்படின்னு நம்புகிறார். இதுதான் ஒரு கேலிக்குரியது. கடவுளோட இன்னொருத்தனை நம்புறது எவ்வளோ மூடத்தனம். கடவுள் மட்டும்தான் உண்மை, அதுவும் மாறாத உண்மை. அவர் வந்து அவருக்கு முன்னாடி எதுவுமே உண்மை இல்லை. உண்மை போன்ற தோற்றமுடைய பொய்கள் அதுகெல்லாம். அதான் என்னிலும் மேலான உண்மை இல்லை அர்ஜுனா அப்படிங்கிறார். கிருஷ்ணரை நம்பாத துரோணர் தர்மர்கிட்ட போய் கேட்கிறார். ஏன்னா அவர் வாழ்க்கையில் ஒரு பொய் கூட சொன்னதில்லை தர்மர். அதை நினச்சிட்டு துரோணர் வந்து அங்கே போய் கேட்குறார் தர்மர்கிட்ட, உண்மையிலே என் பிள்ளை மகன் கொல்லப்பட்டானான்னு கேட்டார். உண்மை பேசுன்னு உலகத்துக்கு சொன்னதே கிருஷ்ணர் தான். அதே இறைவன் இன்னைக்கு தேவைப்படுறதுனால பொய் சொல்ல சொல்றார். அஸ்வத்தாமா ஹதக அப்படின்னு சொல்ல சொல்றார். அஸ்வத்தாமா வதம் பண்ணப்பட்டான்னு சொல்ல சொல்றார். இந்த உண்மையை, அதாவது உண்மை பேசணும், அதை சில சமயம் பகவானே அவர் தான் ஏற்படுத்துகிறார். அவரே மாற்றி அமைக்க அவருக்கு உரிமையும் இருக்குது. ஏன்னா அவர் வந்து அதுக்காக உள்ள ஒரு பெரிய அத்தாரிட்டி. நியமத்தை அமைப்பவருக்கு நியமத்தை கொஞ்சம் மாற்றி அமைக்கவும் உரிமை உண்டு. ஏன்னா சத்தியத்தின் தன்மை என்னன்னா, எதை விவேகத்தோட பேசுனா அத்தனை பேருக்கும் நன்மை உண்டாகுமோ அந்த பேச்சு தான் சத்தியம். இந்த இடத்துல அப்படி எடுத்துக்கணும். துரோணாச்சாரியார் ஆயுதத்தை திறந்தா அயோக்கியர்களான கௌரவர்களுக்கு தோல்வி கிடைக்கும், நல்லவங்களான பாண்டவருக்கு அரசாங்கம் கிடைக்கும். துரியோதனை இங்கே வந்து அந்த துரியோதன கோஷ்டி உயிரோட இருக்கிற வரைக்கும் பேராசை தான் பெருக்கும். பாபிகளால் பாபத்தை தான் பெருக்க முடியும். சாதுக்கள் தான் அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறாங்க. பாபிகளை அரசு கட்டுப்படுத்த முடியாது. எது பாபம் எது புண்ணியம் அப்படிங்கிற அறிவு அவங்களுக்கு வர வாய்ப்பு இல்லை. ஒரு பாவியை நாசம் செய்தால் அந்த பாபிக்கு இனி பாபம் செய்யாத ஒரு நன்மை உண்டாகுது. இது பகவானுடைய கருத்து. சரி, இப்போ ஒரு கேள்வி வரலாம். எல்லாருக்கும் லாபம், அஸ்வத்தாமா செத்தான்னு சொன்னால் லாபம்னு வச்சுக்கலாம். ஆனால் துரோணருக்கு லாபம் இல்லையே, புத்திர நஷ்டம் உண்டாகுதே அப்படின்னு கேள்வி வரும். துரோணர் வந்து இந்த இடத்துல கவனிக்கத்தக்கது சுத்த பிராமணர். அவருக்கு போர் கற்றுத்தர உரிமை உண்டு, ஆனால் போரிட உரிமை கிடையாது. தர்மத்தை நிலைநாட்டுறதுக்கு போர் ஏற்பட்டால் தர்ம ரட்சகத்துக்காக பிராமணன் போரில் பங்கேற்கலாம். அதர்மத்தின் பக்கம் பிராமணன் போகக்கூடாது. துரோணர் இந்த போரில் ஆயுதத்தை விட்டாச்சுன்னா அவருக்கு லாபம். கிருஷ்ணர் சொல்றார், நான் துரோணரை மனித கொலையிலிருந்து அந்த பாப காரியத்திலிருந்து தடுக்க விரும்புகிறேன்.
ஆகவே இது என் கட்டளை அப்படின்னு சொன்ன பிறகுதான் தர்மர் அஸ்வத்தாமா செத்தான், ஆனால் அது மனுஷன் கிடையாது அப்படிங்கிற அர்த்தத்தில் அறகுறையா உதடுகளை மடக்கி பேசுகிறார். தர்மர் அப்படிதான் சொன்னார். தர்மருடைய வார்த்தையை கேட்ட பிறகுதான் துரோணர் தம்முடைய ஆயுதத்தை தூர போடுறார். உடனே கிருஷ்ணர் திருஷ்டத்யும்னன்ட்ட துரோணருடைய தலையை துண்டிச்சிருன்னு கட்டளையிட்டார். அதன்படி துரோணருக்கு மரணமும் பெரிய நன்மையும் உண்டாச்சது. அப்போ சத்தியம் அப்படிங்கிறது தர்மத்துடைய முதல் லட்சணமாக பாகவதத்தில் சொல்லப்படுது. இரண்டாவது தயை அப்படிங்கிறது, இது இரண்டாம் லட்சணம். எனது செயல்பாடுகளால் பகவான் மகிழ்ச்சி அடைகிறாரா? இன்றைக்கு என்னால் யாருக்காவது நன்மைகள் ஏற்பட்டுச்சா? என்னால் யாராவது சந்தோஷப்பட்டாங்களா அப்படின்னு யோசிக்கணும். இந்த பிறவிலேயே நான் இறைவனை தரிசிக்கணும். எனவே அவருக்கு பிடிச்ச மாதிரி தயையோடு நடக்கணும்னு முடிவெடுக்கணும். தயை சில சமயம் பஜனையில் தடையாகவும் இருக்க வாய்ப்பு இருக்குது. தயைங்கிறது சூழ்நிலையில் வர்றது, கருணைங்கிறது எப்போதுமானது. மூன்றாவது லட்சணம் தூய்மை. மனுஷங்க புறத்தோற்றத்தில் வெள்ளையும் சுள்ளையுமா இருக்கிறாங்க, அப்படி இருக்க ஆசைப்படுறாங்க. தர்மம் ரொம்ப புனிதமானது. சரீர சுத்தியோட மன சுத்தமும் அவசியம். ஏன்னா மரணத்துக்கு பிறகு சரீரம் போயிடுது, மனசு கூட தான் வருது. மேலும் சரீரத்தை விட மனசால தான் ஜாஸ்தி பாபம் நடக்கு. மனசால பாபம் செய்தவன் தியானத்துக்கு லாயக்கு இல்லாமல் போயிடுறான். பாபம் ஆசையோடு செய்யப்பட்டதுனால மனசு அதை அப்பப்போ அசைப்பட்டுக்கிட்டே இருக்கும். நான்காவது லட்சணமாக தவம் சொல்லப்படுது. மனசு, வாக்கு, காயம் இந்த மூணையும் சுத்தமாக வச்சிருக்க தவம் உதவும். தானாக முன்வந்து வருத்தங்களை தாங்கிக்கிறது தவம். உயர்ந்ததுகளுக்காக எந்த துயரத்தையும் தாங்கிக்கிறது தவமாக சொல்லப்படுது. ஐந்தாவது லட்சணமாக பொறுமை இருக்குது. பகவான் கிருபையால் துக்கம் வருது, அதை சகிச்சுக்கிட்டா பரமாத்மா உங்கள் பக்கம் இருப்பார். பகையை துரத்துபவர் பகவான் அப்படிங்கிறதுனால பழிவாங்கும் தகுதி இருந்தால் கூட பகைவன் மேலே தொடர்ந்து நல்ல எண்ணத்தோடவே நடந்துக்கணும். ஒருத்தன் ஜபம் செய்தபடி நடந்து போகிறான். வழியில் ஒரு வண்ணான் துணிகளை காய போட்டிருந்தான். அதில் இந்த நடந்து போனவன் கால் பட்டது. இதனால் அந்த டோபி ஒரு கட்டையை தூக்கி அவன் மேலே எறிகிறான். உடனே லக்ஷ்மி விஷ்ணுகிட்ட, உங்கள் நாமத்தை சொல்கிறவன் மேலே ஒருத்தன் கட்டையை தூக்கி எறிகிறான், காப்பாற்றுங்கன்னு சொன்னான். பகவானும் நாமம் சொல்கிறவனை காப்பாத்தாட்டி அது நமக்கு கௌரவ குறைச்சல்னு சொல்லி பூமிக்கு வந்தார். இதுக்குள்ளே வண்ணான் தூக்கி எறிஞ்ச அந்த கட்டையை அந்த நபர் கையால் பிடிச்சிக்கிட்டார். பிடிச்சி திருப்பி அவனை அடிக்கிற மாதிரி எறிஞ்சார். இதை பார்த்த விஷ்ணு இதில் தலையிடாமல் திரும்பிட்டார். அப்போ லட்சுமி என்ன ஆச்சுன்னு கேட்டாங்க. ரெண்டு வண்ணான்கள் சண்டை போடுறாங்க, நமக்கு இன்னும் அங்கே என்ன வேலை அப்படின்னு திரும்பி வந்துட்டேன்னார். மனுஷனுக்கு ஆணவம் இருக்கும்போது அவமானம் வந்து துயரம் தரும். ஆனால் பகவானுடைய பாதங்களை அடைக்கலம் கொண்டவனுக்கு அவமானம் வந்தால் துயரம் வராது. ஹரே.